இப்போ கஸ்டமர்கிட்ட லைக் வாங்குறத விட கஸ்டமருக்கு திருப்பி கொடுக்கணுமன்ற ஒரு ஏமும் இந்த விஷயத்துல மெயினா நடந்து கொண்டிருக்கு. அதுக்காக வேண்டி தான் நீங்க பாத்தீங்கன்னா போன் அடுக்கி இருக்குது. அந்த பெனிஃபிட் பாத்தீங்கன்னா 100 ரூபா, 50 ரூபா, 200 ரூபா இல்லை, இது ஒரு பெரிய ஒரு பெனிஃபிட் வந்து உங்களுக்கு தேடி உங்களுக்காக வேண்டி வந்திருக்கு. இப்போ கொண்டு
முதலாவது பரிசு என்னன்னு சொல்லி சொன்னா ஐபோன் இந்த
ரெண்டாவது பிரைஸ் உண்மையிலேயே எனக்கு அந்த போன், நான் அந்த போனின் ஃபேன்ஸை விட நான் உங்களுக்கு வரைக்க சொன்ன விஷயம் இல்லை, இதுல வேற புதுசா இப்ப ஆட் பண்ணியிருக்கிறோம். நான் சொல்றேன், எங்க போனாலும் எந்த கடைக்கு நான் ஒரு வீடியோ செய்து வழியில செய்தாலும் அந்த இடத்துல இருந்து வார கஸ்டமருக்கு ஏதனோ ஒரு பெனிஃபிட் கொடுத்தே ஆகணும்ன்றல நான் ஏமா இருப்பேன் என்று சொல்லி iPhone 16 இல்ல, அதுல கணக்கு ட்விஸ்ட் உங்களுக்கு இருக்கு. அந்த ட்விஸ்ட் எல்லாம் இப்ப எல்லாம் வெளியில கொண்டு அப்புறம். ஆமா, சின்ன இல்லை எனக்கு என்ன பிடிக்கும்?
சாப்பாடு சோமை.
ஓ, Soya meet. வணக்கம். ஸோ உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு செய்தியோட வந்திருக்கிறோம். இங்கால அற்புதராணி நிற்கிறா. அற்புதராணி, ஹவாயு? உங்களை தான் எப்படி இருக்குன்னு கேட்குறேன்.
ஓ, நான் சுகமா இருக்கிறேன். நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்?
எங்க போறீங்க இப்ப? கொஞ்ச நாள் ஆளை காணையில் எடுத்து தேடினோம்.
யார் என்னையோ?
ஓ,
நான் வந்தனா தானே.
அந்த பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் வீடியோ போடல, எங்க வேலை பிஸி, ஸோ டைம் இல்லை, ஆளை வேலை பிஸியால போடல. அபிஷ்டன் இப்போ சொல்லுங்க, எப்படி இருக்கிறீங்க, என்ன மாதிரி ஏதாவது ஸ்கூல்
நான் நல்ல சுகமா இருக்கிறேன். ஒரு கிழமை பள்ளிக்கூடம் லீவ் விட்டாச்சு.
மார்ச் பிரேக்குங்க, மார்ச் பிரேக்குக்காக வேண்டி பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ஒரு கிழமைக்கு லீவா.
கனகாலத்துக்கு பிறகு புல்லு கண்ணுக்கு தெரியுது. புல்லு புல்லு மட்டும்தான் தெரியுது, பச்சையா தெரியல.
உங்களை பார்த்தீங்களோ லீவுகள் எல்லாம் கொடுக்குறாங்க ஸ்கூலுகள். எங்களுக்கு இப்படி லீவுகள் வாங்க இல்லை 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 எனி சம்மர் லீவ் சொல்லி ஒரு பெரிய லீவ் ஒன்று கொடுப்பாங்க. ஓகே, இப்போ நான் என்ன கதைக்க வந்து நாங்கள்ண்டா, இன்றைக்கு நாங்கள் எங்கே போய் கொண்டிருக்கிறோம்டா உங்களுக்கு தெரியும். நாங்கள் வீடியோ எடுத்துக்கொண்டு காரில் போகிறோம்டா கட்டாயம் ஸ்காப்ரோ தான் போவோம். என்ன
மேடங்களை விட வேறு இடம் இல்லை போறதுக்கு.
ஸ்காப்ரோ தான் போவோம். ஸோ ஸ்காப்ரோவுக்கு தான் போய் கொண்டிருக்கிறோம்.
ம்.
என்னத்துக்காக வேண்டி ஸ்காப்ரோ போகிறோம்டா, ஒரு விஷயம் உங்களுக்காக வேண்டி சில விஷயங்கள் நாங்கள் தரத்தானே வேணும். என்ன
அதான் 2 வருஷமா யூடியூப் செய்கிறோம்.
ரெண்டு விதமாக யூடியூப் செய்கிறோம், நாங்கள் தர போகிறது இல்லை, எங்களால் உங்களுக்கு ஒரு விஷயம் மட்டும் தரப்போகிறோம். என்ன இருக்கு மட்டும் சொல்லுவாங்க.
5 பவுன் நகை
பவன் நகையோ நீங்க சொல்லுங்க பாப்போம்.
இல்லாட்டி ஒரு 50 பவுன்.
தெரியல எனக்கு. தெரியாம என்ன சொல்றோம்
என்னவா என்ன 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 கொடுப்போம்?
நாங்கள் தெரியா.
கொஞ்ச நாளாக கடைகள் விளம்பரம் போட்டு கொண்டிருக்கிறோம். நாங்கள் மோஸ்ட்லி சில கடைகளை ப்ரொமோட் பண்ணுவோம். உண்மையிலேயே எங்களுக்கு அந்த ப்ரொமோட் பண்ணுறதால நிறைய டைம்கள் இருந்து மெனக்கெட்டு தான் செய்கிற விஷயம் இல்லை. ப்ரொமோஷன்ன்றது நிறைய டைமை ஸ்பெண்ட் பண்ணி செய்கிறாங்க. அதால் இப்போ எங்களுக்கும் ஒரு சின்ன சின்ன பெனிஃபிட்டுகள் வந்து கொண்டு இருக்கு.
ம்.
அப்போ நீங்கள் பார்க்குற உங்களுக்கும் பெனிஃபிட் நாங்கள் தரத்தானே வேணும். என்ன இப்போ நார்மலாக நான் ஒரு கடைக்கு போய் ஒரு ப்ரொமோஷன் செய்கிறேன்னா என்ன செய்வேன்டா, எனக்கு வர பெனிஃபிட்டை விட உங்களுக்கு ஒரு பெனிஃபிட் கட்டாயம் வரணுமன்றக்காக நான் அவங்களுக்கு சில பிஸ்னஸ் ஐடியாவல் மார்க்கெட்டிங் ஐடியாவல் மாதிரி சொல்லி கொடுப்பேன்.
யா. இப்போ ம்
இப்படி இப்படி செய்யுங்கோ, அவைக்கும் ஒரு நீங்கள் பெனிஃபிட் கொடுக்கணுமன்ற மாதிரி ஒரு விஷயம்
அதாவது இப்ப நாங்க வீடியோ எடுக்க வந்து லைக் உங்களுக்கு தான் நன்மையா இருந்தா மட்டும் தான் மோஸ்ட்லி.
தான் மோஸ்ட்லி வீடியோ நாங்கள் எடுக்கணும். இப்போ எங்களுக்கு கணக்கோள் வந்தால் எல்லாத்துக்கும் நாங்கள் போக மாட்டோம்.
ம்
சில சில விஷயங்கள்லாம் என்னடா உனக்கு தானே இதால லாபம், எங்களுக்கு என்னடா லாபம் இருக்குன்னு யோசிப்பினோம் எல்லாருமே. என்ன உங்களுக்கு என்ன லாபம்டா, உங்களுக்கு ஒரு ப்ரைஸ் ஒன்று தரப்போயினோம் அந்த கடையில இருந்து.
ம்
அந்த கடைக்கு போன பிறகு நான் அதை சொல்லுவேன். ஆனா இப்ப என்ன பண்ண போறோம்னா வீடியோ கடைக்கு போகும்போது முடித்து பார்க்க போயிடும்.
தம்ப்நெயில்ல வேற போகுது.
தம்ப்நெயில்ல வரும் தானே, இந்த தம்ப்நெயில்ல கண்டுபிடிச்சிட்டுவீங்க.
என்ன செய்யறதுக்கு
மண்டையில இந்த கொண்டே மறந்துட்டேன்.
அதுதான் டியூட்டி பண்றது. தம்ப்நெயில்ல போட்டு எழுதிடும். அப்படி போடாவிட்டாட்டியும் நீங்க பார்க்க மாட்டீங்க, போட்டா தான் பாப்பீங்க. அதனால
அப்படி ஒரு உங்களுக்கான ஒரு நல்ல ஒரு கிஃப்ட் ஒன்று தரப்போறோம். என்ன என்றால் சொல்லுவாங்க, சொல்லுங்க பாப்பு.
போன்
5 பவுன்
5 பவுன் நகை இல்ல, சொல்லுங்க பாப்பு.
எவ்வளவு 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 பெருமதி இருக்கு.
காரா இருக்கும். அப்படியும் ஒரு $1500 இருக்கு, கூட இருக்கும் நினைக்கிறேன்.
போன் போன்
போன் 1500 ரூபா போன் தரணும்.
அட ஐயோ, மண்டைக்கு மேல இந்த கொண்டே மறந்த மாதிரி போன் கடைக்கு போறோம்னா போன் கடைக்குள்ளே போறோம். இது
ஓ, போன் கடை போனா போன் தான் தர போயிடும். அப்ப போனுன்றது அப்ப $1500 போன் உங்களுக்கு தர போயிடுமோ?
கம்ப்யூட்டர்.
கம்ப்யூட்டர் ரெண்டா எப்படியும் கம்ப்யூட்டர் கொடுக்க மாட்டேன். கம்ப்யூட்டர் இல்லை. ஒரு iPhone 16 win பண்றதுக்கான ஒரு சான்ஸ் ஒன்று கிடைக்கும்.
ஆ,
ஏனென்றா நாங்க போட்ட வீடியோ, முதல் போட்ட வீடியோவால அவைகளுக்கு நிறைய கஸ்டமர் போய் நல்ல ஒரு வரவேற்பை நீங்க கொடுத்துருக்கிறீங்க அவைகளுக்கு. அதால அவ சந்தோஷத்துல உங்களுக்கு திருப்பி தர போயிடும்.
நார்மலா தராயணம் எங்கட சேனலை பார்த்து, அதாவது எங்கட சேனலை பார்த்து நீங்க போகணும். அதாவது எங்கட வியூவர்ஸுக்கு மட்டும்தான்.
ஓ, எங்களோட சேனலை பார்த்து நாங்கள் ஒரு கோட் ஒன்று சொல்லுவோம். அந்த ப்ரொமோஷன் உங்களுக்கு சொல்லி இப்போ இந்த வீடியோவிலேயே நாங்கள் சொல்லுவோம். அதை சொல்லி போனீங்கன்னா நீங்கள் அந்த லொட்ரி, அது ஒரு லொட்ரி மாதிரி தான் இப்போ செலக்ட் பண்ண போகிறோம். அந்த செலக்ட் பண்ணி ஒரு ஆளுக்கு அந்த iPhone 16 கிடைக்க போகுது.
iPhone 16 சும்மா போடல, iPhone 16 AI phone.
iPhone 16 உங்களுக்கான ப்ரைஸாக கிடைக்க போகுது. ஸோ அந்த விளக்கங்கள்லாம் இப்போ இன்றைக்கு பார்க்க போறீங்க. அதை விட ஓகே, என்னடா iPhone 16 ஒருத்தனுக்கு தானே போய் தீர போகுது.
அதுதான்
அப்போ மற்றாக்களுக்கு என்ன லாபம்? அதான் கடைக்கு போகிறது.
அதுதான் எனக்கும் டவுட் ஆகல.
மற்றாக்களுக்கு என்ன லாபம்ன்றது நான் கடைக்கு போய் சொல்றேன். என்ன இப்போ அம்மா அப்பா எப்படி ஃபோன் பண்ண ஃபோன் உங்களோட நீங்க பண்ண ஃபோன் எப்படி
யாருக்கு இவ்வளவு? இரண்டு.
அந்த போனேன்னு சொல்லி கொடுத்தவங்களோட கடை 24 மணி நேரம் போன்ல இருக்கிறா.
இருக்கு? போனுக்கெல்லாம் இருக்கிற நானும் பார்த்தேன். நான் எப்படி ஃபோன் நல்ல போனு
ஆ, பரவாயில்லை.
பரவாயில்லையோ?
நல்லம்மா, அது நான் வச்சிருந்த முதல்
அவன் இடைக்கு ஐபோன் பாய்ச்சோம். அவன் ஐபோன் காய், அதெல்லாம் அவன் ஒரு ஐபோன் காய்.
பரவாயில்லைண்டு. ஓகே, எனக்கு போன் பெருசா தேவையில்லை. ஓ,
ஆனா போனோட தானே இருக்கிற மேகட போன் தேவையில்லை.
அது சும்மா அந்த நான் இந்த சும்மா சின்ன வீடியோ பார்க்குறேன்.
ஷார்ட் வீடியோ பார்க்க கூடாதான் தெரியுமோ?
ஆ,
மூளை பழதா போயிருமா. பெரிய வீடியோ தான் பார்க்கணும். அதுவும் Atputham சேனல்ல வீடியோ பார்த்தா தானே நல்ல
வழி அப்போ சேனல் நீங்க பிடிச்சா மட்டும் பாருங்க, பிடிக்காட்டி நீங்க பார்க்காதீங்க, அது பிரச்சனை இல்லை. ஆனா இதுல பாத்தீங்கன்னா செம்ம வெதர் நல்லா கிடக்குற மாதிரி கிடக்குது. ஆனா வெளியில பே வெய் குளிர் குளிர்
அந்த வசந்த காலம் பாரதால
ஓ அங்க
பே வெயில் பேய் குளி.
ஓ பே வெயிலோட பேய் குளிர் அடிக்குது. ஸ்காபுரம் போற மணிக்கு ஒரு விதத்துல சந்தோஷம் தான். ஒரு நல்ல ஒரு சாப்பாடு ஒன்று சாப்பிட போறோம்ட்டு
என்னது
பார்த்தா வீட்டை வச்ச சிக்கன். அம்மாவை நாங்க சாப்பாடு சமைக்க தெரியாது சொல்றோம். அடுத்து நீ அண்டு சொல்லிவிட்டாடாப்பா விதரம் தன்னை நாங்க ரெண்டு பேரும் சாப்பிடுறோம் அம்மா காட்டி என்று சொல்லி ஒரே பிரச்சனையா கிடக்கு.
என்ன
நாங்க அம்மாவை காட்டி சாப்பிடுறோமா, சாப்பிடக்கூடாதாம் அப்படி. நாங்க என்ன செய்யறது? நாங்க ஒன்றும் செய்யல. அவ விதரம் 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 பண்ணா நாங்க ஒன்றும் செய்யல. அது விதரமே.
இல்ல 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 சிக்கன் கொட்டக் சாப்பிட்டவா
நான் இங்க வந்து
அப்படி
இல்ல.
கூடுதலா விதரம் பிடிக்கிறதுல சைவமா தான் இருக்கிறேன். 17ஆம் தேதி எங்களுக்கு ஊர்ல ஒரு ஐயப்பன் கொடியேற்றம்.
இவ வந்து விரதம் ஒன்று கேட்க ஓமோ இல்லையோன்னு சொன்னா முடிச்சு. அது நோமலா அப்படி இப்படி ஐயப்பன் கொடியேத்தம், ஊர்ல இந்த நாள் கொடியேத்தம், அந்த நாள் விதரம், அந்த நாள் இது, அந்த நாள் அதண்டெல்லாம் சொல்ல துவங்கி.
அப்ப எம்பி ஆகிற பிளானுகள் என்ன மாதிரி இன்றைக்கு என்ன விசாரிக்கிறார்? என்ன என்ன prime minister MP prime minister என்ன பிரைம் மினிஸ்டர் ஆகிறதுக்கு என்ன ஆகிறதுக்கு ஒன்றும் தேவையில்லை சொல்லிட்டு லைக் இப்ப எம்பி அதுகள் ஆகிறதுக்கு பெருசா
என்னது அது கேட்டுதானே?
இந்த விரல்ல
படிப்பன்ற முக்கியம் மட்டும் கேட்டான். அது படிப்பை விட உனக்கு அறிவு தான் முக்கியம் மட்டும் சொல்லிட்டான். கேட்கிறார். அதில் பற்றி கொஞ்சம் விசாரிச்சு கொண்டான் தெரிகிறார்.
இல்ல இல்ல
எப்படியும் ஒரு கட்டத்துல இப்ப இதானுங்க. இப்ப ஒரு விஷயத்த நாங்க குத்தி சொல்லி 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 இப்ப சின்ன நிலா சின்ன நிலா அம்மா என்ன
அதான் ஓட்டு போடுறது கை காட்டு.
அப்படி இல்லை, இந்த விரல் இருக்கல்லோ, விரல் மொத்தம் வைக்கவே
நாங்க என்ன கதைக்கிறோம்?
ஓ வைக்கும் மொத்தம்.
இல்ல. நான் இதுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இருக்கு.
ஓ வைக்கும், ஓ வைக்கும் மொத்தம்
வைக்குமெண்டு ஒரு அளவுக்கு தான் வைக்கும், கூட வைக்காது.
இல்ல
விரலுக்கு மட்டும் ஏத்த மாதிரி தான் இருக்கும், அதுக்கு மேல வைக்காது.
விரலுக்கு ஏத்த வீக்கம். ஓ அதுக்கு
அதுதான் விரலுக்கு ஏத்த வீக்கம்.
இங்க ஒரு விரலுக்கு ஏத்த வீக்கம் அப்படி ஒண்ணும் இல்லை. யாரும் எவரும் எப்பையும் என்னவும் என்னன்றாலும் நடக்கலாம். கொஞ்சம் நாங்க லைக் இப்ப
அப்ப நான் வந்து எம்பி ஆனா ஆல் பிரைம் மினிஸ்டர்
இங்க பாருங்க பிரைம் மினிஸ்டர் இங்க பாத்தீங்கன்னா லைக் எல்லாரும் இப்ப சும்மா நாங்க ஒன்றுமே இல்லாம இருக்கிறோம்ன்றெல்லாம் கவலைப்பட தேவையில்லை. எல்லாம் இருக்கிறவன் ஒன்றுமே இல்லாம போறதும், ஒன்றுமே இல்லாதவன் எல்லாம் இருக்கிற மாறுறதெல்லாம் அது ஒரு சூழல் அப்படி மாறி மாறி வந்துட்டே இருக்கும். ஸோ அதை நாங்க ஒருத்தர் ஒருத்தர் இது பண்ணிடலாம். அது 11:40 போயிட்டு வெளியா வரணும்ன்றான் இந்த ஏமா இருக்கு. அது நடக்குமோ நடக்காதுன்றது எனக்கு சொல்ல தெரியல.
வாய்ப்பில்லை.
வாய்ப்பில்லை.
ஒரு நாளும் போவோம்.
இப்ப போன் கடை 2 போன் கடை போட்டேன். எந்த போன் கடை போறேன் இப்ப நீ?
பெஸ்ட் மொபைல்னு ஒரு கடை போட்டுனாங்க, Zoo மொபைல்னு போட்டுனாங்க.
ம். You mobile.
அதுல எந்த கடையா இருக்கு? ஆ,
Best you.
Best zoo mobile, best mobile கண்டுபிடிச்சிருக்கோம் நினைக்கிறேன். எப்படி வீடியோல முதலாவது வீடியோல இன்டர்வியூல பாப்பிடம்.
ம்.
ஆமா, சின்ன இல்லை எனக்கு என்ன பிடிக்கும்?
என்ன சாப்பாடு?
ஓ,
சோமைட்.
Soya meet, சோமைட், சோமைட் பிடிக்கும்.
சோமைட் தான் சொல்லுவேன்.
நான் என்ன சொல்லட்டுமா?
மொக்கா.
நான் மொக்கா.
மொக்காட்டுடியோ சின்ன இல்லடா சோமைட் பிடிக்க மாட்டேன். சோமைட், சோயா மீட், அந்த சோமைட்,
சோமைட்னு சொல்றவன். ஆனா பவி மட்டும் படிப்பா சொல்றவன். அவி மொக்கா.
சோயா மீட்டை சோமைட் சொல்லுவேன். இவன் மொக்காவோ?
ஓ, அந்த சாப்பிட மொக் மொக் மொக்கான்னு சத்தம் கேட்கும்.
ஆ ஆ
அதனால நான் மொக்கான்னு பேர் வச்சு போட்டேன்.
ஆ, இதான் மொக்கா, நான் சோமைட்டு.
சின்ன மொக்காண்டு எனக்கு விழாப்பின்னு
அது இப்ப அபிக்கும் பிடிக்கும், பவிக்கும் பிடிக்குமோ?
அவன் ஒழுங்கா சொல்றான்.
சின்னல்ல பிடிக்கும்.
எல்லாரும் பிடிக்கும். என்ன அது என்ன நீங்க சொல்லி சொல்லி பிடிக்க பண்ணீங்களா இல்லாட்டி தானா பிடிச்சது உங்களுக்கு?
ம்.
இல்ல, அது கூடுதலா சின்னாக்கள் பிடிக்கும்.
சொல்லி சொல்லி தான் பிடிக்க வச்சா தானா பிடிக்காது.
இப்ப விளங்குது.
ஓ,
இப்ப இதுல என்ன சொல்ல வரேன்னு சொல்லுவா இருக்கா?
என்ன?
இப்ப சோயா மீட்டியே சொல்லி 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 பிடிக்க பண்ண அம்மா, இப்ப நான் எம்பி ஆகணும் எம்பி ஆகணும் சொல்லி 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 பிடிக்க பண்ணா நீ எம்பி ஆகல. விளங்குது. இது ஒரு பெரிய பெரிய தத்துவம் தெரியுமோ? என்னன்னா இப்படித்தானுங்க. நாங்கள் என்ன ஆகணும்ன்றது நாங்க திங்க் பண்ணி போட்டு அதுக்கு ஒர்க் பண்ண வேண்டாம், அது தன்றால நடக்கும். சோயா மீட் எனக்கு உண்மையிலேயே பிடிக்குமோ பிடிக்காதுன்றது எனக்கு விட அம்மா சொன்னாலும் அந்த சோயா மீட் எனக்கு பிடிச்சிருக்குது தெரியுமா? சோயா மீட், சோயா மீட்
அவிக்கு சின்ன நில அவி இந்த பள்ளிக்கூடம் போட்ட வரைக்கும் அதுதான் பொறிச்சு வைப்பார்.
பள்ளிக்கம் போய்க்க பிடிக்கும் அந்த பேக் வழி கொண்டு தெரியும்னா.
இப்படித்தான் தலகணி மாதிரி கிடக்கு.
ஆனா பள்ளிக்கம் எங்களுக்கெல்லாம் ஊர்ல ஸ்கூல்ல இந்த புத்தகம் எல்லாம் சொட்டியான பாரம் என்ன 10 புத்தகம், கொப்பி, பென், அது இதெல்லாம் கொண்டு போய் அதோட சாப்பாடுகள் 30.
அது பேரம் சரியா? 10 இல்லை 30 வரும். 12 13 12 13 புத்தகம், கொப்பி 2, ஒரு பாடத்துக்கு 2 3 கொப்பி, அப்படி 30 35 வரும்.
நான் சரியான படிப்பாளே என்ன இப்போ
என்னடா?
30 35 பேரமாம் ஜிடிஎஸ் ஸ்கொயருக்கு வந்திருக்கோம். மறுபடியும் எங்கே வந்தாங்க உங்களுக்கு சொல்லிப்போம். முதல்ல லைக் உங்களுக்கு ஒரு iPhone 16 price, iPhone 16 lottery மாதிரி நீங்கள் ஜூ மொபைலுக்கு வர எல்லாருக்கும் ஒரு ஸ்பெஷல் ப்ரொமோஷன் மாதிரி உங்களுக்கும் அவைகளுக்கு நீங்கள் நிறைய சப்போர்ட் ஒன்று கொடுத்துருக்கிறீங்க.
ஆ ஆ
ஸோ அந்த சப்போர்ட்டு கொடுத்ததால் அவை உங்களுக்கு திருப்பி தர்றதா ஒரு ஆளை செலக்ட் பண்ணி உங்களுக்கு iPhone 16 கொடுக்க போயணுமா?
எல்லாருக்கும். ஆனா அது எல்லாருக்கும், அதாவது வந்து
எல்லாருக்குமோ? எல்லாருக்கும் iPhone 16 கொடுத்தா அங்கே போகிறது
எல்லாருக்கும் இந்த சந்தர்ப்பம் கிடைக்குது.
எல்லாருக்கும் சந்தர்ப்பம் கிடைக்குது. அதை விட பிளானும் சரியான நிறைய வருது.
ஆ ஆ மற்றது என்னன்னா எல்லாரும் வீடியோ எடுக்கிறோம், எல்லாரும் குலுக்கல் முறையில் பரிசு கொடுக்கணும். ஆனால் எங்களுக்கு விலை இல்லை,
எங்களுக்கு இவ்வளோ அதுதான், எங்க இவ்வளோ போதும் எங்களுக்கு அவ்வளோ அவ்வளோ லக்கி.
விலை இல்லை. என்ன
எனக்கு விழுந்த முதல் ஒருக்கா எனக்கு ஒருக்கா விழுந்தது.
முதல் போன வருஷம் விழுந்தது, அவன் நெடுக விழாதுதான்.
லக்கி என்றது லைக் யார் ஒரு ஆளு தான் விழும். அதை நாங்கள் உங்களுக்கு தான் விழும், எங்களுக்கு தான் விழும்ன்றோம். அதை விட அந்த iPhone 16 கிடைக்கிறத விட உங்களுக்கு அந்த நல்ல ஒரு பேக்கேஜ் ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறோம் ஃபோனோட சேர்த்து.
ம்.
அந்த ஃபோன் ப்ரைஸ் எல்லாம் கேட்க எனக்கு அது இந்த விலைக்கு ஃபோன் வாங்கலாமன்ற மாதிரி கிடக்குது.
என்ன விலை?
அது உள்ளே போய் சொல்கிறோம்.
ஆ
அந்த ப்ரைஸ் அவைகளோட கதை சொல்லி சொல்கிறோம். இங்கே என்ன கணக்கு தையல் கடை கிடக்கு போல, என்ன ஒரு கடையில் போடுவாங்க.
ஓ நிறைய எல்லா இடம் பார்த்தா கத்தையல்கோ கேட்போம்.
ஆ
இந்த சுற்றி கேட்போம்.
உங்களை நம்பி என்ன கடை போடுறது? நாங்கள்
கடை போடுறையில தைக்கிற கடையில் போய் தைக்கிற.
வீட்டை போய் வீட்டை இருந்து தையுங்கோன்னே 108 கதை கதைக்கிறா. ஓகே, இப்போ நாங்கள் உள்ளே போவோம். அம்மா இங்கே பாருங்க, U Mobile பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக நிறைய ரெனோவேஷன் நடந்திருக்குன்னு நினைக்கிறேன். என்னென்ன கடை வேற மாதிரி கடை, என்ன மாறிட்ட கடை இல்லாட்டி ஒரே இடம் தானே?
அந்த மாதிரி மாத்தியாச்சு தெரியும் தானே.
ஆ என்ன நடந்தது?
நாங்கள் அந்த
இல்லை வெறித்தனமாக கடை மாத்தியாச்சு.
எப்படி இப்போ நல்லா வெறித்தனமா மாத்தி இருக்கிறோமா?
நல்ல வடிவாக கிடக்கு. எனக்கே பார்க்க ஆசையாக கிடக்குது. கடை முதல் இருந்ததை விட நல்ல ஒரு லுக்காக வந்துட்டு என்ன.
யா, லுக்கா வந்துட்டு தான்.
அப்போ உங்களுக்கு சொல்லியிருப்பேன் முதல்ல அந்த விளக்கங்கள் என்ன iPhone 16 சொல்லி. iPhone 16 இல்லை, அதில் கணக்கு ட்விஸ்ட் உங்களுக்கு இருக்கு. அந்த ட்விஸ்ட் எல்லாம் இப்போ எல்லாம் வெளியில கொண்டு அப்புறம் வணக்கம் அண்ணா. என்ன இப்போ லைக் எங்களை கூப்பிட்டு இருக்கிறீங்க? லைக் நீங்க சொல்லிருங்க கடைக்கு என்ன மாதிரி இப்போ நாங்கள் வீடியோ போட்டால் அப்புறம் என்ன டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சது?
பார்க்க உங்களுக்கே பார்க்க தெரிஞ்சிருக்கு கடை எப்படி இருக்கு, என்ன மாதிரி இருக்குன்னு.
கடை ஃபுல்லா மாறிட்டது. நான் கடை எதண்டு தேடி தெரிஞ்சேன். முதல் வந்த உடனே இந்த கடை என்ன தெரியல. பக்கத்துல கடை போனா பக்கத்துல வேற ஒரு கடை கிடக்கு. இப்ப இந்த பார்த்தா என்ன இப்படி இல்லையா கடை, நான் மாதிரி கொஞ்சம் மாறி இருக்குன்னு பார்த்தா அது கணக்க மாறிட்டுது.
எல்லாத்தையும் மாத்தி இருக்கிறேன்.
அப்ப எப்படி கஸ்டமர் வந்தவையா?
கஸ்டமர் நிறைய வந்துட்டு இருக்கிறாங்க. உங்க வீடியோ பிறகு உங்களுக்கு நல்ல சந்தோஷம்.
அதுதான் இப்ப என்னண்டா, இப்ப நாங்க அந்த சந்தோஷத்தை செலிப்ரேட் பண்றதுக்காக வேண்டி தான் இப்ப திருப்பி புதுசா ஸ்பெஷலா நிறைய விஷயங்களை கொண்டு வந்து வச்சுக்கிறோம் மேம். இப்ப கஸ்டமர்கிட்ட லைக் வாங்குறதை விட கஸ்டமருக்கு திருப்பி கொடுக்கணுமன்ற ஒரு ஏமும் இந்த விஷயத்துல மெயினா நடந்து கொண்டிருக்கு. அதுக்காக வேண்டி தான் நீங்க பாத்தீங்கன்னா போன் அடுக்கி இருக்குது. ஏ கலக்ஸி A5 பண்றது. இது எவ்வளவு போன் இருக்குன்னா 1000க்கு மேல இருக்கு போன்.
1000க்கு மேலே இருக்குது. என்னன்னு சொன்னா, அதாவது நாங்கள் இப்ப இந்த மார்ச் பிரேக் டீ தான் ஸ்பெஷலாக கொடுக்க போறோம். எங்களோட கஸ்டமர்ஸ் எப்படி நாங்கள் முதல்ல என்ன மாதிரி கொடுத்து அதை டெவலப் பண்ணோமோ அதே மாதிரி இப்போ இதை நாங்கள் எங்களோட இதை கஸ்டமர்ஸை சாட்டிஸ்ஃபை பண்ண போறோம். அதோட அவைகளுக்கு நீங்க சொன்ன மாதிரி தான் அவைகளுக்கு ஒரு ட்விஸ்ட் வச்சிருக்கிறோம். என்னன்னு நாங்கள் இப்போ போனை விற்கிறோம்.
அவைகளுக்கு அதன் மூலமா இன்னொரு பெனிஃபிட்டோட கிடைக்க போகுது.
அந்த பெனிஃபிட் தான் நான் உங்களுக்கு முதல்ல இருந்து சொல்லியிருக்கிறேன். என்னண்டா நான் உங்களுக்கு வரைக்க சொன்ன விஷயம் இல்லை, இதுல வேற புதுசா இப்ப ஆட் பண்ணியிருக்கிறோம். நான் சொன்னேன், எங்க போனாலும் எந்த கடைக்கு நான் ஒரு வீடியோ செய்து வழியில செய்தாலும் அந்த இடத்துல இருந்து வார கஸ்டமருக்கு ஏதேனும் ஒரு பெனிஃபிட் கொடுத்தே ஆகணும்ன்றதுல நான் எய்மா இருப்பேன். அதை நான் அவரோட கதைச்சு நான் முதலாளியோட. ஸோ அவர் நல்ல சந்தோஷத்துல இருக்கிறதால அவர் அந்த பெனிஃபிட்டை உங்களுக்கு தர்றதுக்கு ரெடியா இருக்கிறார். அந்த பெனிஃபிட் பாத்தீங்கன்னா 100 ரூபா, 50 ரூபா, 200 ரூபாய், இது ஒரு பெரிய ஒரு பெனிஃபிட் ஒன்று உங்களுக்கு தேடி உங்களுக்காக வேண்டி வந்திருக்கு. இப்ப நீங்க இந்த டைம்ல கலக்ஸி லைக் என்ன கலக்ஸி A5 phone எவ்வளவு கொடுக்குறீங்க?
$99க்கு இதை பே பண்ணி கொண்டு இருக்கிறோம் இப்போ மேபி.
$99.
யா, $99.
நல்ல ஃபோன் உண்டு, உண்மையிலேயே நல்ல ஃபோன், நல்ல வெயிட். என்னென்ன அதை பற்றி சொல்லுங்க ஃபோனை பற்றி.
நல்ல நல்ல வெயிட், நல்ல வெயிட். இது என்னன்னு சொன்னா நீங்க எங்கேயும் பாவிக்கலாம். அதாவது இது அன்லாக் ஃபோன், டுவல் சிம், எங்கேயும் பாவிக்கக்கூடிய ஃபோன். எந்த நாட்டில் கொண்டு போனாலும் நீங்க இப்போ நீங்க அங்கே போய் அன்லாக் பண்ணணும் அப்படின்ற ஒரு பிரச்சனையும் இல்லை. லொக்கில் இருக்கு அப்படின்ற சிக்கலே இல்லை. நேரடியாக கொண்டு நீங்க பாவிக்கக்கூடியது ஃபோன். ஸ்ரீலங்கா போகிறது கிட்டத்தட்ட நீங்க கொண்டு போகிறது பெஸ்டான ஒரு ஃபோன் நினைக்கிறேன். இது
இப்ப கன பேர் இந்த போன் அங்க வண்டி விலை கூட எனக்கு யோசிக்கிறோம், இங்க வண்டி கொண்டு போய் சரியான மலிவாக இருக்கும். அதை விட 24 மந்த் வாரண்டி வரும். பேக்கேஜ் $29க்கு 20 GB பேக்கேஜும் இதோட நீங்க சேர்த்து வாங்கினீங்களா உங்களுக்கு அந்த பேக்கேஜும் போனும் ஏற்பாட்டும் பண்ணி கொண்டு போகலாம். கவரம் கொடுப்பீங்களோ?
ஃப்ரீயாக கிடைக்கும், ஃப்ரீயாக கிடைக்கும். நாங்கள் டெம்பர்ட் ஒட்டி தருவோம்.
டெம்பர்ட்டோட உங்களுக்கு எல்லாமே சேர்த்து தருகிறோமா. இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளவு கோஸ்ட் ஆகுதுன்னு ஒரு பேக்கேஜ் பிளானோட 29 ரூபா பேக்கேஜுக்கு 20 GB என்ன இது 40
29 ரூபா பேக்கேஜ், அதுக்கு 20 GB data, unlimited token text. 45 ரூபாய்க்கு ஒரு பேக்கேஜ் ஒன்று இருக்குது. அது வந்து அதுவும் அன்லிமிட்டெட் டோக்கன் டெக்ஸ்ட், 100 GB data வரும் உங்களுக்கு.
45 100 GB இருக்கு. அதை விட உங்களுக்கு என்னன்னா
அதோட இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் 1000 மினிட்ஸ் உங்களுக்கு கதைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். Out going ஃப்ரீ.
அப்படி அப்படி சின்ன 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 விஷயங்கள் உங்களுக்கு தேவையான முக்கியமான விஷயங்கள் அதுக்குள்ள அடங்கி இருக்கும். அதெல்லாம் நீங்க நேர வரைக்கும் கடைக்கு வரைக்கும் ஸோ அந்த ஆஃபர்கள் அவைகள் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அப்ளை பண்ணி தருவினம் எல்லா விஷயமும். அதை விட 1000 மினிட்ஸ் இந்தியா கதைக்கிறேன் நான் முதல் ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன். சும்மா விஷயம் இல்லை, 1000 மினிட்ஸ் கதைக்கிறதுக்கே உங்களுக்கு எவ்வளோ காசு வேறு நெட்ஒர்க்ல இந்த கதை கேட்க போகும். இப்போ வாட்ஸ்அப் அது வந்தாலும் ஒரு அவசரங்களுக்கு நார்மல் கால் எடுக்கத்தான் வேண்டி வேற. ஏனெண்டா வாட்ஸ்அப் இல்லை,
நிச்சயமா அங்க ஒரு டேட்டா அவைகளுக்கு லொஸ்டா இருந்ததுன்னு சொல்லி சொன்னா நீங்க நேரடியாவே இந்த போனாலே அவையோட நம்பருக்கு அடிச்சு விட்டா விஷயம் முடிஞ்சது.
நான் அப்படித்தான் $800 பே பண்ணான்னு சொன்னேன் முதல் வீடியோட. அந்த அப்படி பே பண்ணாம இது ஒரு லைக் ஒரு சேஃப்டிக்காக வேண்டி இலங்கையில இருக்கிற ஆட்கள் அப்படிங்கிற இந்தியா இலங்கையில இருக்கிற ஆட்களுக்காக வேண்டி ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட்.
சரிங்க.
ஸோ இது தமிழ்நாட்டுல இருந்து வீடியோ பாக்குறீங்க, இங்க நிறைய இந்தியாக்கள் எல்லாம் இருக்கிறீங்க. ஸோ அவையிலும் வந்து நீங்க ஜூ மொபைலுக்கு வந்தீங்கன்னா டேரக்டா நிறைய விஷயம் பார்க்கலாம். அப்ப நாங்க மெயினா விஷயத்தை வேலை பார்ப்போம். என்னடா அவ்வளவு நேரம் விளம்பி கொண்டு இருந்தேன், நீங்க யாருக்கு அரை மத்தியாலம் விளம்பினா இங்க பார்த்து அரை மத்தியாலம் என்ன, நீங்க அரை மத்தியாலம் கேட்க மாட்டீங்க, கொஞ்சம் தான் கேட்பீங்க. என்ன அலம்பிட்டு வந்த நீ என்ன அப்படி என்னத்தை தான் கொடுக்க போறீங்கன்னு யோசிப்பீங்க.
முதலாவது பிரைஸ் என்ன கொடுக்க போறோம் நாங்க?
ரைட், என்ன விஷயம்னு சொல்லி சொன்னா, இவ்வளவு நாள் நாங்கள் அந்த ட்விஸ்ட்டை சொல்லல, இப்பதான் சொல்ல போறோம் என்ன விஷயம். அதாவது நீங்க இந்த 99 ரூபா போனை நீங்க வாங்கினீங்கன்னு சொன்னா, அதாவது மார்ச் பிரேக் ஏப்ரல் 14 வரைக்கும் நாங்கள் இதை விற்பனை செஞ்சு கொண்டிருப்போம். அது வரைக்கும் வாங்குற ஆட்களுக்கு என்ன செய்யறோம்னு சொல்லிட்டுனா, ஒரு லொட்டரி ஒன்றை நாங்க இன்ட்ரோடியூஸ் பண்ணி இருக்கிறோம்.
லாட்ரி மீனிங் என்னன்னா, உங்களுக்கு ஒரு நீங்க வந்து இந்த ஃபோன் வாங்கினீங்கன்னா உங்களோட நேமும் ஃபோன் நம்பரும் இதுல வரும். ஓ, இப்ப லொட்ரி மீனிங் என்ன, நீங்க Atputham சேனலை பார்த்து வாரீங்கன்னா மெயினா நீங்க மென்ஷன் பண்ணணும் Atputham 6 சொன்னீங்கன்னா உங்களுக்கு இந்த ஃபோன் வாங்கினா நீங்க அந்த லொட்ரி லைக் அதுல ஒன்று இருக்கு உங்களுக்கு சைட்ல பாக்ஸ், அந்த பாக்ஸ்ல உங்களோட பேரும் ஃபோன் நம்பரும் போட போறீங்க. போட்டீங்களா இருந்தா இதுல 3 அதிர்ஷ்டசாலிகளுக்கு 3 பிரைஸ் கொடுக்க போறோம். நீங்க நினைக்கிற மாதிரி இந்த ஃபோன் இல்ல, சரியான விலை கூடின கோஸ்டான பிரைஸ் உண்டு உங்களுக்கு கிடைக்க போகுது. அந்த ஃபோன் இப்ப அண்ணன் காட்ட போற. அதை விட நீங்க வந்து அதுல நீங்க எழுதி போடுறீங்களா இருந்தா நீங்க மென்ஷன் பண்ணணும் Atputham பண்றதை மெயினா மென்ஷன் பண்ணீங்கன்னா தான் உங்களுக்கு வரும். அந்த வின்னர்ஸ் எல்லாம் நாங்க எப்படி அனௌன்ஸ் பண்ணோம்னா, புது விதமா நாங்கள் திருப்பி ஃப்ரெஷ்ஷா ஜூ மொபைல்ல ஒரு புதுசா ஒரு விஷயம் இன்ட்ரோடியூஸ் பண்ண போறோம். அதுல உங்களுக்கு அந்த ப்ரைஸை நாங்க பப்ளிக்கா ஒரு வீடியோவா உங்களுக்கு காட்டுவோம். என்ன யார் யாருக்கு எவ்வளவு
அந்த பரிசு யார் யாருக்கு விழுந்திருக்குன்றது அந்த விவரம் உங்களுக்கு அதுல தெரியப்படுத்துவோம். அதோட நாங்கள் உங்களோட ஃபோன்
தொடர்ந்து தொடர்ந்து நாங்க உங்களோட இருக்க போறோம்.
தொடர்ந்து எங்களோட இணைந்திருங்கோ.
முதலாவது என்ன போறோம்?
முதலாவது பரிசு என்னன்னு சொல்லி சொன்னா, ஐபோன் இந்த 16 Pro Max முதலாவது பரிசா வழங்கப்பட போகுது.
iPhone 16 Pro Max best price. iPhone 16 Pro Max. நான் iPhone 16 என்ன சொல்லிக்கணும் வந்து நான் எங்க பாத்தீங்கன்னா iPhone 16 இல்ல, iPhone 16 Pro Max. யார் அந்த அதிர்ஷ்டசாலியோ தெரியல. 99 ரூபா போன வண்டி கூட நீங்க iPhone 16 Pro Max அந்த லைக் என்ன சொல்றது எலக்ட்ரிக்ல நீங்க போக போறீங்க, வின் பண்ண போறீங்க.
லொட்டரியில வின் பண்ண போறீங்க.
ரெண்டாவது பிரைஸ் உண்மையிலேயே எனக்கு அந்த போன், நான் அந்த போனுன்ற ஃபேன்ஸை விட தம்பி தமிழ் ப்ரோ கிட்ட அந்த போன் தான் பெரிய விருப்பமான ஒரு போனோட சொல்லுவான். எப்ப பார்த்தாலும் அந்த போனோடான் கிடப்பான். 1ல 20ல துவங்கினோம் போல, 20ல இருந்து இப்ப வேண்டிக் கொண்டே இருக்கிறான். அடுத்ததா மெயினா வரப்போது இந்த போனோட பிரைஸ் எவ்வளவு
இது வந்து 2000 போகுது. நாங்கள் உங்களுக்கு அதை இது பண்ற ஃப்ரீயா கொடுக்க போறோம்.
ஃப்ரீயா உங்களுக்கு ஃப்ரீயா அந்த ஒரு அதிர்ஷ்டம்.
முதலாவது பரிசா கொடுக்க போறோம். அடுத்த இரண்டாவது பரிசா என்ன செய்ய போறோம் என்று சொன்னால், Samsung Galaxy S25 அல்ட்ராவை கொடுக்க போறோம். Okay,
Samsung Galaxy S25 Ultra ஃப்ரீயா. இது யாரால உங்களுக்கு பிரைஸ் வருது? Atputham சேனல் பார்த்து வந்தாக்களை தான் வரப்போகுது. இது நானா கேட்டு அண்ணன் ஓமன்னு சொல்லி அவர்கிட்ட ஹாப்பினஸை லைக் கஸ்டமருக்கு கொடுக்கணும் திருப்பின்றதுக்காக வேண்டி இப்படி ஒரு விஷயங்கள்.
செகண்ட் பிரைஸா கொடுக்குறோம் இதை. ரைட்,
செகண்ட் ப்ரைஸ். அடுத்ததான் மூன்றாவது பிரைஸ்.
தேர்ட் பிரைஸா Galaxy A05 ஒன்றை கொடுக்க போறோம் மூன்றாவது ப்ரைஸா.
மூன்றாவதா வாராக்களுக்கு A5. இது உங்களுக்கு இதோட என்னென்னு கொடுப்பீங்கல்ல?
அதோட நாங்கள் இந்த இயர்ஃபோன் ஒன்றையும் ஃப்ரீயா கொடுப்போம்.
இதோட இயர்பட்டும் செம்பேடும் ஒட்டி உங்களுக்கு இந்த ஃபோன் தருவினம். மூன்று அந்த அதிர்ஷ்டசாலியும் நீங்க இல்ல, உங்கள யாரோ ஒரு ஆளா தான் இருக்கலாம். ஃபோன் சும்மா வடிவா இருக்கு, லுக்கு வேற லெவல்ல இருக்கு. சும்மா தெரிந்த நல்ல ஒரு கவர் ஒன்று போட்டு கொண்டு போனீங்கன்னா 99 ரூபாய்க்கு போன் இருக்குன்னு தெரியாம பாருங்க எப்படி எல்லாம் ஃபோன் வந்து கொண்டு இருக்கு. இது எல்லா இடமும் இப்படி குடிக்கணுமோ தெரியாது, இங்க தான் கொடுக்க போறோம் ஃபோன்.
இப்படி ஒரு டிஸ்பிளே உங்களுக்கு காட்ட மாட்டாங்க. என்னன்னு சொன்னா அன்லாக் ஃபோன் எந்த ஒரு கடையிலையும் இப்படி ஒரு உங்களுக்கு உடைச்சு காட்டுறதுக்கு அந்த வசதி இருக்காது.
சாம்சங் பாருங்க, கேலக்ஸி ஆண்ட்ராய்டு வடிவை பாருங்க. இந்த பின் இதெல்லாம் எனக்கு நல்ல வடிவா பிடிச்சிருக்கு. இந்த பின் சைஸ்கள், கலர்கள் அண்ட் அந்த வே லைக் ரிச்சான ஒரு ஃபோனாக இருக்குது. என்ன ரிச்சான ஒரு ஃபோனாக இருக்குது. இப்போ பாருங்க, Samsung Galaxy original Samsung phone உங்களுக்கு வேணுமெண்டா எல்லாருக்கும் உங்களோட வீட்டில் இருக்கிற ஆட்களுக்கு சில பேர் சின்னாக்களும் ஃபோன் ஃபோன் ஒன்று திரிவாங்க. அதுக்காக வேண்டி ஃபோனை கொடுத்து பழக்காதீங்க. பட் அதுக்கு சில பேருக்கு தேவை இருக்குதாங்க, தேவையான விஷயங்களையும் கனகாசை கொடுப்பாங்க. $99 ஃபோனை வாங்கி போகலாம். என்ன வேற என்ன விஷயம் இருக்கு மெயினா?
நிச்சயமா நிச்சயமா. அடுத்தது என்னன்னு சொன்னா நீங்க அந்த போன் இருக்கா இல்லையான்னு யோசிக்க தேவையில்லை. நாங்கள் கிட்டத்தட்ட எங்கள்கிட்ட 1500 வரையான போன் இருக்குது. வந்து அதை நீங்க எப்படி இருந்தாலும் வந்து எந்த டைம் இருந்தாலும் வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. நாங்கள் 7 நாளும் திறந்திருப்போம். எங்களோட கடை 10:30ல இருந்து 7 மணி மட்டும் திறந்திருக்கும். நீங்க வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
எங்க இருக்குண்டா? GTA ஸ்கொயர்ல ஜூ மொபைல் என்று இருக்கு. ஃபோன் நம்பர் என்னன்னு? ஃபோன் நம்பர் பிரச்சனை ஒன்று வந்திருக்குது போல. ஸோ இந்த முறை ஃபோன் நம்பர் அவர் வாயாலே சொல்லுவேன். என்ன ஃபோன் நம்பர்?
416 319 11 11 இந்த நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க.
ஓகே,
என்ன தேவை என்றாலும் நீங்க இந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்க அறிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். மற்றது என்னன்னு சொன்னா நீங்க புதுசா ஒரு லைன் எடுத்தீங்கன்னா 29 ரூபாய்க்கு $29க்கு மேற்பட்ட ஒரு லைன் எடுத்தீங்கன்னு சொல்லி சொன்னா உங்களுக்கு இந்த இயர்ஃபோன் உண்டு. அதுலயும் எங்கள்கிட்ட 1000க்கு மேலே இயர்ஃபோன் இருக்கு. அந்த லைன் எடுக்கிறாங்களோ ஒவ்வொருத்தருக்கும் ஃப்ரீயா கொடுப்போம். ஒவ்வொரு லைனுக்கும் ஃப்ரீ.
அள்ளி அள்ளி
அதாவது $29க்கு மேற்பட்ட லைன் எடுக்கிற அவ்வளோ பேருக்கும் அது ஃப்ரீயா கொடுப்போம்.
அள்ளி அள்ளி கொடுத்து கொண்டிருக்கோம்.
ஹோம் இன்டர்நெட் நாங்கள் அந்த ஆப்ஷன் உண்டு. போன முறை அந்த டீல் போனாங்க.
பெல்
அதுல நிறைய பேருக்கு நாங்கள் அந்த லைன் இஷ்யூ பண்ணியிருக்கிறோம். ஹோம் இன்டர்நெட் லைன் வெல்லூடாக $55க்கு அன்லிமிட்டெட்
$55 அன்லிமிட்டெட் இன்டர்நெட்.
அதை வழங்கியிருக்கிறோம். அந்த ஆஃபரும் இப்போ போய்கொண்டே இருக்குது. அந்த ஆஃபரையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். எங்கிற கடைக்கு வாங்குவோம்.
அதே மாதிரி நல்ல ஆஃபர்.
அது நீங்க வந்து இன்ஸ்டாலேஷன் எல்லாம் ஃப்ரீ. நாங்களே வந்து எல்லாம் ஃப்ரீயா செஞ்சுட்டு வருவோம். நீங்க வந்து பெற்றுக்கொண்டா ஓகே.
பெல் இன்டர்நெட்டும் உங்களுக்கு கொடுக்கணும். அது அன்லிமிட்டெட் 55 $55 சரியான ஒரு சீப்பான விஷயம்.
$55க்கு அன்லிமிட்டெட்.
யார் இந்த லக்கின்றதான் எனக்கு இப்போ தெரியல. ஸோ இந்த லக்கிக்கு எப்போ வருமாண்டா எப்படியும் உங்களுக்கு ஒரு மாதத்துக்குள்ளே நாங்கள் அந்த லக்கி வின்னர்ஸை நாங்கள் உங்களுக்கு செலக்ட் பண்ணி விடுவோம். ஸோ நானும் அந்த பேர் எழுதி கொடுத்துட்டு போகிறேன். மறக்காமல் வந்து செக் பண்ணி பாருங்கள். ஸோ வேறு என்றும் இல்லை, நிறைய விஷயங்களை நாங்கள் மென்ஷன் பண்ணல, நேராக வந்தீங்கன்னா அவைகள் இன்னும் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தந்து கொண்டிருப்பாங்க.
எங்களோட ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணுங்க. நாங்கள் என்னென்ன விஷயம் உங்களுக்கு நீங்கள் உங்களுக்கு என்னென்ன விஷயம் தேவையோ அதை கேட்டு அறிஞ்சு கொள்ள முடியுமே.
நான் கேட்ட உடனே உங்களோட எங்களை வீடியோ பார்த்து வந்த கஸ்டமருக்காக வேண்டி ஒரு பெரிய ஒரு ப்ரொமோஷன் கொடுத்துருக்குறீங்க. அது உண்மையிலேயே சந்தோஷம். இந்த வேர்த்து உண்மையாக உங்களுக்கே தெரியும் எவ்வளோ ப்ரைஸ். ஸோ சாம்சங் S20 அல்ட்ராலாம் செம சரியான ப்ரைஸு, 16 Pro Max price ஆன சாமான். ஸோ அது எல்லாமே நல்ல ஒரு வேர்த்தான ப்ரைஸ் கொடுக்குறது எனக்கும் சந்தோஷமா இருக்கு. என்னால் உங்களுக்கு இப்படி ஒரு கிஃப்ட் ஒன்று கிடைக்குன்றது.
கட்டாயம் நீங்கள் வந்து இந்த மார்ச் பிரேக் டீலோட இணைந்திருங்கோ, எங்களோட ஜூ மொபைலோட தொடர்ச்சியாக இணைந்திருங்கோ. உங்களுக்குரிய அனைத்து வகையான விஷயங்களையும் நாங்கள் செய்யறதுக்கு காத்திருக்கோம்.
ஓகே, இந்த அது குலுக்கல் முறையில் இதை நீங்கள் 600 ஆளுக்கு இந்த ப்ரைஸ் வரும். ஸோ இந்த குலுக்கல் முறையில் என்னென்னு நீங்கள் ஜாயின் பண்ணணும்டா எப்படி என்ன?
நிச்சயமா. என்னென்னு சொல்லி சொன்னால், நாங்கள் இப்போ ஒரு ஆஃபரில் ஒரு ஃபோன் வழங்கி கொண்டிருக்கிறோம். அது உங்களுக்கு சொல்லியிருப்போம் முதலே. என்னென்னு சொன்னால் Galaxy A5 $99க்கு. இந்த ஃபோனை நீங்கள் ஏப்ரல் 14ஆம் தேதிக்கு முதல், அதாவது 14ஆம் தேதி நாங்கள் ஒரு குழுக்களை செய்வோம். அதுக்கு முதலே நீங்கள் இந்த ஃபோனை பெற்றுக்கொண்டால் உங்களுக்கு அந்த குலுக்கல் முறைக்குள்ளே நீங்கள் உள்வாங்கப்படுவீங்க. அதே
என்ன இப்போ என்ன ஃபோன் மட்டும் வாங்கினா தான் குலுக்கல் போவோமா இல்லாட்டி
ஏன் இல்லை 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 இன்னொரு விஷயம் இருக்குது. என்னென்னு சொன்னால் $30க்கு மேற்பட்ட லைனை எடுத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் எங்கள்கிட்ட சிம்
$30 லைனுக்கு வர்றாங்களும் இந்த ஐஃபோன்.
இந்த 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 குழுக்களுக்குள்ள வாரீங்க.
ஓ, இப்போ பார்த்தீங்கன்னா என்னென்னா இப்போ $30க்கு நீங்கள் எடுக்கிறீங்கன்றாலும் இந்த Galaxy X24 Ultra win பண்ணுறதுக்கான சான்ஸ் உங்களுக்கு இருக்குது. ஐஃபோனும் வின் பண்ண சான்ஸ் இருக்குது, இதுவும் வின் பண்ண சான்ஸ் இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் $30 பிளானும் எடுக்கலாம், $99 ஃபோனும் பண்ணலாம் உங்களுக்கு.
99 ரூபா ஃபோனும் எடுக்கலாம்.
அப்போ பார்த்துங்க, இப்போ $30 பிளான்ன்றது உண்மையிலே 20 GB சரியான ஒரு வேர்த்தான பிளான் உண்டு என்ன.
கட்டாயம் நிச்சயம்
ஸோ அந்த பிளான் எடுக்கிறார்களுக்கும் இந்த ப்ரைஸ் இருக்குது. ஸோ மறக்காமல் வாங்க. மெயினாக நீங்கள் மறக்காமல் சொல்ல வேண்டியது Atputham சேனல் பார்க்குறீங்க, அவைக்கு மட்டும்தான் கொடுக்கணும் அந்த லொட்ரி.
இந்த ஆஃபர் இருக்குது.
இந்த ஃபோன் வின் பண்ணுறதுக்கான சான்ஸ் வருது. ஏனெண்டா லைக் நாங்கள் தான் இதை கேட்டு உங்களுக்காக வேண்டி அவைகள் உங்களுக்காக வேண்டி தரையினம் லைக் கஸ்டமர்கிட்ட. என்ன என்ன வீட்டு ஏன் வந்தீங்க?
வீட்டை ஆ
ஏன் வந்தீங்க?
எங்கே வந்து?